உச்சநீதிமன்றத்தையும் நீதிபதிகளையும் தலைமை நீதிபதி சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியாவுமே மிரட்டி பார்க்குறீங்களா? எங்க அதிகாரம் நாங்கள் என்னன்னு காட்டலாமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம்தான் டெல்லியில இப்ப பரபரப்பாக மாறி இருக்கிறது. உச்சநீதிமன்ற நீதிபதிகளுக்கான மிரட்டலுக்கு எதிராக கிரிமினல் நடவடிக்கை ஏன் எடுக்கக்கூடாது? அரசே அதை தொடரப் போகிறதா, இல்லை நாங்கள் எதுவும் SUO-MOTO ப்ரொசீடிங்ஸ் எடுக்கணுமா என்பதை போன்ற ஒரு மோதல் இப்போது வெடித்திருக்கிறது. நேரடியாக இந்தியாவினுடைய அட்டார்னி ஜெனரலுக்கு கடிதம் போயிருக்கிறது. உச்சநீதிமன்றத்தினுடைய அட்வொகேட் ஆன் ரெக்கார்டாக இருக்கக்கூடிய ஒருவர் அதை தொடங்கி வைத்திருக்கிறார். மோடி அரசுக்கும் உச்சநீதிமன்றத்துக்குமான மோதல் என்பது உச்சகட்டத்தை எட்டி இருக்கிறதா? அதாவது பாஜகவினுடைய எம்பி நீதிபதிகளை மிரட்டிய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி தான் நாட்டில் கலவரம் நடந்தா காரணம்னு சொன்னவர் மேல நடவடிக்கை என்றால், நீதித்துறை குறித்து மற்ற விமர்சனங்களை வைத்திருக்கக்கூடிய துணை குடியரசுத் தலைவர் ஜெக்தீப் தன்கர் மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படிங்கிற எதிர்பார்ப்புகளும் இப்போது பேசுபொருளாக மாறி இருக்கிறது. நீதிபதிகளுக்கான மிரட்டல், கிரிமினல் நடவடிக்கை எடுப்பதற்கான வேலைகளை தொடங்க சொல்லி கேட்ட உச்ச நீதிமன்றம், என்ன நடக்கிறது டெல்லியில் மோடி அரசுக்கும் உச்சநீதிமன்றத்துக்குமான மோதல் என்கிற விஷயங்களை எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸாக இந்த வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. லைவ்ல ரிப்போர்ட் ஆயிருக்கக்கூடிய ஒரு பீஸை பார்க்குறோம். Criminal contempt action sought against BJP MP Nishikant Dubey for remarks against Supreme Court and CJI. இந்தியாவினுடைய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணா அவர்களுக்கும் உச்சநீதிமன்றத்துக்குமே எதிராக பேசிய கருத்துக்களுக்காக என்ன பேசினாருங்கிறது ரொம்ப வெளிப்படையாக சொல்லிடலாம். இந்த நாட்டில் இன்னைக்கு மத ரீதி அடித்து மோதிக்கிட்டு கலவரம் நடக்குதுன்னா அதுக்கு உச்சநீதிமன்றம் தான் காரணம். உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி தான் இந்த நாட்டில் நடக்கக்கூடிய சிவில் வார்களுக்கு காரணம் அப்படின்னு ஒரு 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 எம்பி, சிட்டிங் எம்பி, ஆக்சுவலாக நிஷிகாந்த் துபே மட்டும் பேசல, தினேஷ் சர்மாவும் இதே போன்ற கருத்துக்களை பேசியிருக்காரு. ரெண்டு பேருமே பாஜக எம்பி தான். ஸோ அதை நீங்கள் பிரிச்செல்லாம் பார்க்க வேண்டாம், சேர்த்துடலாம். அதில் என்னன்னா, இவர் பேசி அடுத்த ஒரு 4 மணி நேரத்தில் நடுராத்திரியில் நட்டா அந்த கருத்துக்கும் எங்கள் கட்சிக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு ஒரு ட்வீட் போட்டுட்டாரு. இப்போ நீங்கள் பாஜக எம்பினா என்ன வேணாலும் பேசுவீங்களா? நீதித்துறையின் மீது உங்களுக்கு என்ன வேணாலும் கமெண்ட் அடிச்சுட்டு சேத்தவாரி இறைக்கிறத நாங்கள் அலோவ் பண்ணணுமான்னுட்டு கிரிமினல் கண்டெம்ட் ஆக்ஷன் அப்படிங்கிறத ஏன் எடுக்கக்கூடாது அப்படிங்கிறத கேட்டு இப்போது உடனடியாக கடிதம் பறந்திருக்கிறது. ஒரு அட்வொகேட் ஆன் ரெக்கார்டாக உச்சநீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய ஏஓஆர் அவர் என்ன பண்றாரு, இவர் பேசியிருக்கிறார், உச்சநீதிமன்றம் இந்த நாட்டை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒற்றை ஆட்சி முறைக்கு, அதாவது இதை விட முந்தின நிலைக்கு தள்ளிட்டு போகுது, நீதித்துறையினுடைய இதில் இருந்து ஜனநாயகத்தை கொன்றிருக்கக்கூடிய நிலையில இருக்கு. அதை விட முக்கியமாக இந்த நாட்டில் நடக்கக்கூடிய எல்லா மோசமான மோதல்களுக்கும் அவங்க அடிப்படையை எல்லாத்தையும் தொடங்கி வைக்கிறாங்க அப்படின்னு அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இது வந்து கம்யூனலி போலரைசிங் ஸ்டேட்மெண்ட். வக்பு சட்டம்னு நீங்கள் ஒரு சட்டத்தை கொண்டு வரீங்க. ரொம்ப சிம்பிளான கேள்வி. சட்டத்தை கொண்டு வந்ததற்கு கொண்டு வந்த பாஜக அரசுக்கு மத ரீதியிலான பிளவுவாத நோக்கம் இருக்கிறதா? அது தவறு என்று தடுத்த உச்சநீதிமன்றத்துக்கு பிளவுவாத நோக்கம் இருக்கிறதாங்கிறது very plain question, very open question. நீங்கள் அதுக்குள்ளே வரமாட்டீங்க. ஜட்ஜி கேட்டாங்கல்ல, என்ன கேட்டார்? எப்போ இதே போல் ஹிந்துனுடைய அறநிலையத்துறையில் இருக்கக்கூடியதில் ஒரு இஸ்லாமியரை நீங்கள் போடுவீங்களா, சீக்கியரை போடுவீங்களா, அல்லது பார்சியை போடுவீங்களான்னு கேட்டார். அங்கே பதில் சொல்லியிருக்கணும்ல அப்படிங்கிற கேள்வி எல்லாம் இருக்குது. இதே மாதிரி ஒரு சட்டத்தை நீங்கள் சீக்கியர்களினுடைய இதில் மத நிர்வாகத்துக்குள்ள நாங்கள் இந்த வேற ஆட்களை போடுவோம்னு ஒரு சட்டத்தை இந்த பாஜக அரசு ஏன் இயற்றவில்லை அப்படிங்கிற கேள்வியும் இருக்குது. இதுக்கு நடுவில் நீங்கள் இதெல்லாம் பண்ணுவீங்க அப்படின்னும் பொழுது யாருக்கு இந்த ஏஓஆர் பெட்டிஷனை நகர்த்திருக்காரு அப்படின்னா இந்தியாவினுடைய அட்டர்னி ஜெனரல் திரு ஆர் வெங்கட்ரமணி அவர்களுக்கு செக்ஷன் 15(1)(b) அப்படிங்கிறதின்படி கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் ஆக்டின் படி அவருக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. அதில் அவங்க குறிப்பிடக்கூடியது, அவர் சொல்லி இருக்கக்கூடிய கருத்துக்கள் என்பது டீப்லி டெரோகேட்ரி, மிக ஆழமாக அவரை அவமானப்படுத்தக்கூடிய வகையில் அவதூறு பரப்பக்கூடியதாக இருக்கிறது. அண்ட் டேஞ்சரஸ்லி ப்ரொவோகேட்டிவ், மிக அபாயகரமானதாக தூண்டிவிட்டு வன்முறை அந்த மாதிரியான விஷயங்களுக்கு ஏதோ ஒன்றுக்காக டேஞ்சரஸ்லி அபாயகரமாக தூண்டிவிட்டு அடிச்சுக்கிட்டு போங்கங்கிறது மாதிரியான தூண்டக்கூடிய வார்த்தைகளை அவர் பயன்படுத்தி இருக்கிறார் அப்படிங்கிறத குறிப்பிட்டுட்டு he recklessly attribute national unrest to the honourable justice of India, honourable chief justice of India. இந்தியாவுடைய தலைமை நீதிபதிக்கு எதிராக இந்தியா முழுக்க இருக்கக்கூடியவர்களை திருப்பி கிளர்ந்து எழக்கூடிய ஒரு வேலையை, அமைதி இல்லாத ஒரு சூழலை, கொந்தளிப்பை உருவாக்குவதற்கான நோக்கத்தோடு இது செய்யப்பட்டதாக பார்க்கப்படுகிறது. அப்படி பார்த்தால் scandalising the highest judicial office in the country, நாட்டிலேயே உயர்ந்தபட்ச நீதித்துறை அமைப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்புக்கு அவங்க மேலே நீங்கள் களங்கம் கற்பிக்கிறீங்க. அதை விட முக்கியம், அவங்க வந்து ஒரு சார்பு நிலையோடு போயிட்டாங்க. அதாவது நீங்கள் வந்து வெறும் பணம் மட்டும் வாங்குறது ஊழல் கிடையாது, அதை தாண்டி நீங்கள் வந்து ஒரு சித்தாந்த ரீதியாக துணைக்கு போகிறது, இதெல்லாம் ரொம்ப அதை விட மோசமானது. ஒரு சித்தாந்த ரீதியாக போகிறது, ஒரு சாரார் ஆட்சிக்கு அதிகாரத்தை குவிக்கிறதுக்கு துணை போகிறது, இந்த மாதிரியான வேலைகள் எல்லாம் ஐடியாலஜிக்கல் காம்ப்ரமைஸ்ங்கிறது அதை விட மோசமானது. அப்படி போயிருச்சுன்னு நீங்கள் சொல்கிறீங்க. இது பொதுமக்களிடம் மிகப்பெரிய அளவுக்கு கோர்ட்டை நோக்கி திருப்பி விட்டு அவுட்ரேஜ் பாசிபிள் அன்ரெஸ்ட், நாளைக்கு வெடிச்சு இந்த நாடே பற்றிக்கிட்டு எரியணுங்கிற லெவலுக்கான நோக்கத்தோடு இருக்கக்கூடியதாக இது இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான கமெண்ட்ஸ், அது பாஜக எம்பியாக இருக்கட்டும், யாராக வேணா இருக்கட்டும், இப்படிப்பட்ட comments without any basis constitute a grave attack on the integrity and independence of the judiciary, the letter stated. நாட்டினுடைய உச்சநீதிமன்றம் அவர்களுக்கு இருக்கக்கூடிய நீதித்துறையின் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையும் மாண்பையும் குலைக்கக்கூடிய வகையில் இருப்பதை ஏற்க முடியாது. எனவே அவரின் மீது கோர்ட்டை தவறாக சித்தரித்தது, உள்நோக்கத்தோடு கோர்ட்டின் மீது மிகப்பெரிய பழிகளை சுமத்தியதன் காரணமாக கிரிமினல் கண்டெம்ட் ஆக்ஷன் ஏன் எடுக்கக்கூடாது அப்படிங்கிறத கேட்டு அட்டார்னி ஜெனரலுக்கு கடிதம் போயிருக்கிறது. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டெவலப்மெண்ட்டாக இருக்கிறது. அதாவது இதில் நமக்கு ஒரே இதில் அட்டார்னி ஜெனரல் உள்ளபடியே பாவம். நீங்கள் அட்டார்னி ஜெனரலை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது கான்ஸ்டியூஷன் உருவாக்கிய போஸ்ட்டு, ஹையஸ்ட் லா ஆஃபீஸர்னு நீங்கள் வச்சுக்கலாம். அரசின் சார்பிலும் ஜுடிஷியரியின் சார்பிலுமாக அந்த இடத்துல பிரிட்ஜ் பண்ணக்கூடிய அல்லது அதுக்கான வாய்ப்பு கொண்ட ஒரு ரோலாக அது இருக்கும். ஒரு பக்கம் பார்த்தா அவர் எக்ஸிக்யூட்டிவாகவும் இருப்பார், ஒரு பக்கம் பார்த்தா அட்வொகேட் அப்படிங்கிற முறையில் அவர் ஜுடிஷியல்லையும் பாரத் பெஞ்சுக்குள்ளேயும் வருவார். அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ரோல் தான் வச்சுக்கோங்களேன். ஆனால் இப்போ அவர் பாஜக அரசு சொல்லக்கூடியது தான் பெரும்பாலும் ஏஜிஸ் ரெப்ரசன்ட் பண்ணக்கூடிய இடத்துல இருப்பாங்க. ஜுடிஷியரி சைட்லேருந்து அவங்க அதை நகர்த்த மாட்டாங்க. இப்போ சிட்டிங் எம்பி, பாஜகவினுடைய எம்பி, அவர் கிட்டத்தட்ட 4 முறை விஜயித்து வந்தவராக இருக்கிறார் நிஷிகாந்த் துபேன்னு நினைக்கிறேன். நான் ஜார்க்கண்ட் மாநிலத்தை சேர்ந்தவர். இவர் பல இந்த மாதிரி இதை விட மிக மோசமான கான்ட்ரவர்சியை பேசி நம்ம இவர் சமீபத்தில் ஒரு கமெண்ட் ஒன்று வந்து ஞாபகம் இருக்கும். தமிழ் தான் உயர்ந்த மொழி அப்படின்னுட்டு தொன்மையை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம், தமிழ் தமிழ்ங்கிறீங்க, உங்கள் ஊர் கோயிலே சமஸ்கிருதத்தில் தானே மந்திரம் ஓதுறாங்க, சமஸ்கிருதம் தான் பெருசு அப்படின்னு பார்லிமெண்ட்டுக்குள்ளேயே எதிர்க்க ஒரு பிஜேபி எம்பி கத்திருப்பார். அது இவர் தான், இந்த நிஷிகாந்த் துபேங்கிற இவர் தான் அந்த கமெண்ட் அடித்தவர் அப்படிங்கிறத பார்க்கணும். ஸோ மஹுவா மைத்ராவின் மீது கொடுக்கப்பட்ட கம்ப்ளைண்ட், அவங்க பதவியை பறிச்சாங்க இல்லைங்களா, அவங்க யாருக்கோ இது கொடுத்துட்டாங்க, கசியை விட்டுட்டாங்க, பாஸ்வேர்டை கொடுத்துட்டாங்கலாம் சொல்லி விசாரணையும் நடத்தப்படாமல் குற்றம் நிரூபிக்கப்படாமல் அவரினுடைய பதிவு பறிக்கப்பட்டது. அந்த கம்ப்ளைண்ட்டை கொடுத்ததும் இவர் தான். இப்படியான ஒரு பிரச்சனைக்குரிய நபராக அல்லது பிரச்சனைக்குரிய அரசியல் ரீதியாக பிரச்சனைக்குரியவராக அவர் பல நேரங்களில் இருந்திருக்கிறார். இப்போ அவரின் மீது கிரிமினல் நடவடிக்கை, கிரிமினல் கண்டெம்ட் அப்படிங்கிற விஷயத்த கொண்டு வருகிறார்கள். அதற்கான வேலைகள் தொடங்க போகிறது. இப்போ இன்றைக்கு உச்சநீதிமன்றம் கூட போகிறது. 3 நாள் லீவு முடிஞ்சு திங்கட்கிழமை கூடுது அப்படின்னா இது ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு டெவலப்மெண்ட்டுக்கு கோர்ட்டை தள்ளி இருக்கிறது. நம்ம திரும்ப திரும்ப என்ன சொல்கிறோன்னா, இதில் எதுவுமே கோர்ட்டாக செயல்படலை, பாஜக தான் திரும்ப திரும்ப தூண்டி விட்டு அவங்கள பதில் சொல்வதற்கு நகர்த்தி இருக்கிறதுங்கிறது தான் பிஜேபி செய்திருக்கக்கூடிய மிகப்பெரிய தவறாக இருக்கிறது. இதை அப்படியே நிற்க அப்படின்னு ஹோல்டு பண்ணோன்னா அடுத்த கேள்வி எங்கே வரும்னா, இவர் சொன்னது அப்படின்னா இதே மாதிரியான வார்த்தைகளை தேன் தடவிய மாதிரி ஒரு கோட்டிங் கொடுத்து இந்தியாவினுடைய துணை குடியரசுத் தலைவர் ஜெக்தீப் தன்கர் அவர்கள் சொல்லியிருக்கிறாரே, அவரின் மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா அப்படிங்கிற கேள்வி இந்த இடத்தில் தொக்கி நிற்கிறது அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. உச்சநீதிமன்றத்தினுடைய பார் கவுன்சில் தலைவராக இருக்கும் திரு கபில் சிபல் அவர்கள் ஏற்கனவே இதை வெளிப்படையாகவே கண்டிச்சிட்டார். இதை அனுமதிக்க முடியாது, இது ஏற்கத்தக்கதல்ல, இது கம்ப்ளீட்டாக ஒரு brutal attack on the judiciary, judiciary நீங்கள் வந்து வில்லிஃபை பண்ணுறதுக்கு ஒரு வில்லத்தனமாக காட்டுறதுக்கான வேலைகளை நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னு அவர் கமெண்ட் தெரிவித்தாலும் கூட, இப்போ நம்ம என்னென்னா தன்கர் அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதுங்கிறத தாண்டி தன்கர் கேட்டதுக்கெல்லாம் பதில் சொல்லிடலாம் அப்படிங்கிற இடத்துக்கு கூட நீதிமன்றம் வரலாம். அவர் என்ன கேட்டார், கேட்டதுக்கெல்லாம் எங்ககிட்ட பதில் இருக்குது, உங்ககிட்ட தான் பதில் இல்லைன்னா மிரட்டல் விடுப்பீங்க, கலவரம் வந்தால் நீங்கள் தான் காரணம்னு பயமுறுத்துவீங்க, ஏன் நாங்கள் அப்படி கிடையாதுன்னே கூட செய்யலாம். இப்போ ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு, இப்போ ஜனாதிபதி தன்கர் என்ன கேட்டார், ஜனாதிபதி என்பவர் எவ்வளோ பெரிய இடத்துல இருக்காரு, அவருக்கு நீங்கள் வழிகாட்ட முடியுமா, நீங்கள் இதை செய்யணும்னு கோர்ட் உத்தரவு போட முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டார். இப்போ நம்ம என்ன பதில் சொல்கிறோன்னா, ஜனாதிபதி பெரிய ஆள் தானே, ஜனாதிபதியினுடைய உத்தரவை ரத்து செய்வதற்கு உச்சநீதிமன்றத்துக்கு அதிகாரம் இருக்கிறதா இல்லையா அப்படிங்கிற கேள்வியை நம்ம மாண்புமிகு துணை குடியரசுத் தலைவர் நோக்கி வைப்போமே. அப்போ ஜனாதிபதி ஒரு ஸ்டேட்ல ஆட்சியை கலைச்சிட்டு குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்தப்படுகிறது. அப்படி குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்தப்பட்டதை தவறு என்று சொல்லி உச்சநீதிமன்றம் ரத்து செய்து மீண்டும் அங்கு அரசு வரணும்னு உத்தரவிடுகிறது. அப்ப குடியரசுத் தலைவர் போட்ட கையெழுத்து செல்லாதுன்னு சொல்ல முடியும்னா குடியரசுத் தலைவர் இவ்வளவு நாட்களுக்குள்ள செயல்படணும் என்று உத்தரவிடுவதற்கு அதிகாரம் இருக்கிறதா இல்லையாங்கிற கேள்வி தான் பிரதானமானது. இப்போ இந்த இடத்துல நம்ம அப்படியே யாரை கோட் பண்ண போறோம்னா, 2 நாட்களுக்கு முன்பாக உச்சநீதிமன்றத்தினுடைய முன்னாள் நீதிபதி ஜஸ்டிஸ் செல்லமேஸ்வர் அவர்கள் ஒரு இடத்துல பேசும்போது அவர் குறிப்பிடுகிறார், எப்படி கிடையாதுன்னு சொல்வீங்க? நம்மளுடைய ஜெகதீப் தன்கர் என்ன சொல்றாரு, லோக்சபா ராஜ்யசபா பிரசிடென்ட் மூணு சேர்ந்தது தான் இந்தியாவினுடைய லெஜிஸ்லேச்சர் அப்படின்னு அவர் சொல்றாரு. கரெக்டு தான். லோக்சபாவும் ராஜ்யசபாவும் நிறைவேற்றுகிற ஒரு சட்டம் செல்லாது என்று சொல்லக்கூடிய அதிகாரம் பொருந்திய உச்சநீதிமன்றம், அதனோடு ஒரு அங்கமாக இருக்கக்கூடிய பிரசிடென்ட் எப்படி செயல்பட வேண்டும் என்று டைரக்ஷன் கொடுப்பதற்கு அதிகாரம் எப்படி இல்லாமல் போகும் அப்படின்னு ஜஸ்டிஸ் செல்லமேஸ்வர் அவர்கள் ஒரு கேள்வியை நேற்றைக்கு ஓப்பன் இதில் எழுப்புறாரு. எழுப்பிட்டு அவர் சொல்றாரு, நீங்கள் பிரசிடெண்ட்டை இந்திய சட்டத்துக்கு மேலேன்னு வைக்கவே கூடாது, வைக்க முடியாது, இந்தியன் சிஸ்டம் அதை அனுமதிக்கலை. அதை விட முக்கியம், பிரசிடெண்ட்டை எப்படி பார்க்கணும்னா அவங்க இந்தியாவினுடைய மிகப்பெரிய பொது ஊழியராக, பப்ளிக் ஆஃபீஸ் ஹோல்டராக பார்க்கணும். அப்ப இந்த நாட்டினுடைய மக்கள் அவர்களுடைய ஏக நலன் அப்படின்னும் போது பொதுமக்களுடைய நலனா அல்ல ஒரு அதிகாரியா அப்படின்னு பார்த்தா பொதுமக்களுடைய நலனுக்காக இந்த அதிகாரி செயல்பட வேண்டும் என்பதை உறுதிப்படுத்த வேண்டிய கடமை, கடப்பாடு உச்சநீதிமன்றத்துக்கு இருக்கிறது. அப்ப அதிகாரிகள் சாதாரணமாக ஐஏஎஸ் கேடர்ஸ்ல இருந்து நீங்க யாரை வேணாலும் எடுத்துக்கலாம், செக்ரட்டரி கேடர்ல இருந்து பிஎம்ஓனுடைய சீஃப் பொசிஷன்ல இருக்கக்கூடிய அதிகாரியாக கூட இருக்கலாம், யாரை வேணாலும் சம்மன் பண்ணி கூப்பிட முடியுமில்ல அப்படின்னா இதுல ஒரே விஷயத்தை நம்ம விளக்கணும். குடியரசுத் தலைவருக்கு சட்டத்திலிருந்து வழக்கு போடுறதுல இருந்து அவருக்கு சில விலக்குகள் இருக்கே அப்படின்னு பலரும் கேட்பாங்க. உண்மைதான். ஆர்டிகல் 361 இதுதான் வந்து குடியரசுத் தலைவருக்கு சில இம்யூனிட்டியை கொடுத்துருக்கு. அந்த இம்யூனிட்டி என்ன அப்படின்னா, குடியரசுத் தலைவரை நேரில் கூப்பிட்டு கோர்ட்டுக்கு வர வச்சு நீங்கள் நேரில் ஆஜராகணும், ஜட்ஜு முன்னாடி ஆஜராகணும். இப்போ சமீபத்தில் சீமான் அவர்கள் வர சொன்னாங்கல்ல திருச்சியில், அந்த மாதிரி கூப்பிடக்கூடாது ஒன்று. ரெண்டாவது, அவர் மீது தண்டனை அளிக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் பார் பண்ணுதே தவிர அவருடைய முடிவுகளை எடுத்து ஆராய்வதற்கு எந்த தடையும் நீதிமன்றத்துக்கு விதிக்கவில்லை. அப்படி இருந்திருந்தால் இப்போ மோடி கவர்மெண்ட் 2014 வந்த பிறகு 2016 அருணாச்சல பிரதேசத்தில் ஆட்சியை கலைத்த போது அருணாச்சல பிரதேசத்தினுடைய அந்த அரசை நீங்கள் கலைத்தது செல்லாது, மீண்டும் நாங்கள் ரெஸ்டோர் பண்றோம்னு உச்சநீதிமன்றம் சொன்னது.
அப்போ அன்னைக்கு எங்கே போச்சு? குடியரசுத் தலைவருடைய கையெழுத்தையே ரத்து பண்ணாங்களே, அன்னைக்கு ஏன் ஜெகதீப் தன்கர் அவர்கள் பேசவில்லை, இல்லை மோடி அரசு பேசவில்லை, இல்லை நிஷிகாந்த் துபே வாயை திறக்கலைங்கிற கேள்வி வரும் இல்லையா? ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அப்போ அதுக்கான எந்த விதமான ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது அப்படிங்கிறதையும் குறிப்பிடுறாங்க. இப்போ உச்சநீதிமன்றம் தனக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தை கம்ப்ளீட்டாக எக்ஸிக்யூட் பண்ண ஆரம்பிச்சதுன்னா தாங்கக்கூடிய இடத்தில் லெஜிஸ்லேச்சர் சைடில் இருக்கக்கூடிய ரூலிங் பார்ட்டி சைடு எப்படி இருக்க போகுதுங்கிறதான் கேள்வி. ஏன்னா ஜெகதீப் தன்கர் ரொம்ப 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 அவர் என்ன சொல்கிறது, தந்திரமாக அதை எப்படி ட்விஸ்ட் பண்ணுறாரு அப்படின்னா, இது வந்து இந்திய ஜனநாயகத்துக்கு எதிரான ஒரு போராக நம்ம பார்க்க வேண்டியிருக்குங்கிறாரு. ஜனநாயகத்துக்கு எதிரான போர்னா என்னைக்காவது எதிர்கட்சிகளுடைய குரலை ப்ராப்பராக அவைக்குள்ள நீங்கள் ராஜ்யசபா சேர்மனை உட்காந்து கேட்டிருக்கீங்களா, ஃபுல்லாக பேச விட்டுருக்கீங்களா முதல்ல அப்படிங்கிற கேள்வியிலேருந்து நம்ம தொடங்க வேண்டியிருக்கிறது. 153 எம்பிஸை மொத்தமாக ரெண்டு அவையிலையும் சேர்த்து அவங்க அத்தனை பேரையும் சஸ்பெண்ட் பண்ணி தூக்கி வெளியில் போட்டுட்டு 1.5 நிமிஷத்துலேயும் 2.5 நிமிஷத்துலேயும் மசோதாக்களை பாஸ் பண்ணீங்களே, அதுதான் ஜனநாயகமா அப்படிங்கிற கேள்வியை தன்கர் அவர்களை பார்த்து கேட்க வேண்டியிருக்கிறது. ஒரே விஷயம்தான், உங்களுக்கு இது நீதிமன்றம் தானாக இதை சோமோட்டோவா எடுத்து கவர்னர்லாம் இனிமேல் 3 மாதத்தில் சைன் போடணும்னு போடலை. ஆச்சா, நீங்கள் சைன் போடாமல் இருந்தீங்க, சைனே போடலைன்னா நாங்கள் எப்படி அரசை நடத்தணும்னு ஒரு அரசு எதிர்த்தரப்பு நேராக கோர்ட்டுக்கு போனாங்க, விசாரணைக்கு கூப்பிட்டாங்க. விசாரணை முழுக்க நீங்கள் அட்டன் பண்ணீங்க, உங்கள் வாத பிரதிவாதங்களை வச்சிங்க. வச்சுட்டு நீங்கள் வழக்கில் தோற்கக்கூடிய நிலை வந்தவுடன் நீங்கள் நீதிமன்றத்துக்கு களங்கம் கற்பிக்க போகிறீர்கள் என்றால் நீதித்துறை தன்னுடைய அதிகாரத்தை இனிமேல் எக்ஸிக்யூஷனில் காட்ட தான் போதுங்கிற இடத்துக்கு அவங்க வந்திருக்காங்க அப்படின்னு தான் பார்க்க வேண்டியிருக்கு. ஒரு மிக முக்கியமான ஒரு போரை நோக்கி நாம் நகர்ந்து கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறது தான் இப்போதைக்கு தெரிகிறது. நீதித்துறை எப்படி மாதிரியான எக்ஸிக்யூஷன்ஸை கொடுக்குது, என்ன மாதிரியான ஆர்டர்ஸ் வருது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த நிலைகளில் விரிவாக பார்ப்போம், பேசுவோம், அப்டேட்ஸோட சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.